Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான முட்டை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை வறுவல் பார்த்திங்கன்னா நல்லா தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ் கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெறும் சாதத்து கூட இந்த முட்டை வறுவல் கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது அதுவுமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த முட்டை வறுவல் எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த முட்டை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ முட்டை வறுவல் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த முட்டை வறுவல் தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவு பாதி அளவு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் இஞ்சியும் பூண்டையும் நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே இன்னும் வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறம் இது கூட ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு தக்காளி பழம் சேர்த்தோம்னா போதும், அதிகமான அளவு சேர்க்க வேணாம். இப்போ இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் தக்காளி பழம் நல்லா ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த முட்டை வறுவலுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்குவோம். மசாலா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அடுப்பு தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த முட்டை வறுவலுக்கு தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 5 முட்டை எடுத்துக்க போகிறேன், அதுக்கான அளவு தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நல்லா இதை ஒரு தடவை கலந்து விட்டுரும். இந்த மசாலாவை ஒரு 2 செகண்டுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாடை போகணும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம இந்த மசாலாவை ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுவோம். அப்போ தான் அந்த வெங்காயம் தக்காளி பழம்லாம் நல்லா வெந்து மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வரட்டும். ஒரு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் இதை கொதிக்க வச்சுக்குங்க.
இப்போ மசாலா நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா இது போல் ஒத்தாப்பில் பரப்பி விட்டுக்குங்க. இப்போ இதில் ஒரு ஒரு முட்டையாக உடச்சி சேர்த்துக்குங்க. முட்டையை வந்து பார்த்திங்கன்னா கிண்ணத்தில் இது போல் ஒன்று ஒன்றா உடச்சிட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் முட்டை வீணாக போயிருந்தால் கூட நம்ம தனியாக அதை எடுத்து வச்சிடலாம். நான் இன்றைக்கி 5 முட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ முட்டையெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்டி போட்டு எதுவும் கலந்து விட்டுறக்கூடாது. அப்படியே மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சுக்கணும். முட்டை நல்லா ஒரு பக்கம் வெந்து வந்துடும். இப்போ இது ஒரு 3 நிமிஷத்துக்கு வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து கட் பண்ணி அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்குவோம். ஒரு ஒரு முட்டையாக இது போல் கட் பண்ணிக்கோங்க. இப்போ திருப்பி போட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 நிமிஷத்துக்கு நம்ம வேக வைக்கணும். இப்போதைக்கு எதையுமே நம்ம கலந்து விடக்கூடாது. திருப்பி போட்டு இன்னொரு 3 நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னாக்கா உள்ளேயும் நல்லா வெந்து வந்துடும் முட்டை. அடுப்பை வந்து நீங்கள் தீயை குறைச்சி வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா அந்த மஞ்சக்கருவெலாம் நமக்கு வெந்து வரும். இப்போ இது வேகட்டும் இன்னொரு 3 நிமிஷத்துக்கு. நல்லா அப்படியே இருக்கட்டும், வெந்து வரட்டும். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டு பார்ப்போம். முட்டை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. அப்படி திருப்பி திருப்பி போட்டு நல்லா இப்போ பெரிய பீஸாக இருக்கா சின்ன பீஸாக கட் பண்ணிப்போம். கட் பண்ணி நல்லா அந்த மசாலா அந்த முட்டை கூட கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்குவோம். இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் ஒத்தாப்பில் ஒன்று கலந்து விட்டுருங்க. கட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்து எடுத்துக்குவோம். இப்போ இதில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா பொடுசாக நறுக்கிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா ஒரு 2 செகண்ட் மட்டும் வேக வச்சு எடுத்தோம்னா நம்மளோட முட்டை வறுவல் ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுங்க. எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இந்த முட்டை வறுவல். வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா வச்சு ரொம்ப எளிமையாக சூப்பராக செஞ்சாச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் இந்த முட்டை வறுவலை நான் இன்றைக்கி சொன்னது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.